இன்னொரு ஜாஹிலியத்திற்கு என்ன தெரியுமா? இன்னொரு ஜாஹிலியத்து இருக்குது. அது விசேடமாக புத்தளத்துக்கு சொந்தமான ஒரு ஜாஹிலியத்து. எங்கக்கு? புத்தளத்துக்கு. அதிலும் விசேடமாக ஏத்தாளையை பிறப்பிடமாக கொண்ட ஒரு ஜாஹிலியத்து இருக்கிறது. என்ன ஜாஹிலியத்து தெரியுமா? 10 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு தலைவருக்கு பையத்து செஞ்சுக்கிட்டு அவர் தான் எங்கட தலைவர், இவருக்கு யாரெல்லாம் பையத்து செய்யவில்லையோ அடுத்தவனெல்லாம் காபிரு, அடுத்தவனெல்லாம் முஷ்ரிக்கு, கண்டா சலாம் சொல்லக்கூடாது. அதுக்கு வேற என்ன தெரியுமா ஹதீஸ்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் பையத்து இல்லாமல் மரணிக்கிறாரோ மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா, அவர் ஜாஹிலிய மரணத்தை அடைகிறார். இதுதான் ஜாஹிலியத்து. என்ன? யார் பையத்து செய்யாமல் ஒரு இமாமுக்கு ஒரு தலைவருக்கு உறுதிமொழி அளிக்காமல் மரணிக்கிறாரோ அவர் ஜாஹிலிய மரணம் அடைகிறார். எனவே எங்கட அமீருக்கு நீங்க பையத்து செய்யலையா, நீங்கெல்லாம் காபிரு, உங்களுக்கு நாங்க சலான் சொல்ல மாட்டோம், நீங்க முஸ்லீம்கள் இல்ல, எங்கட பொம்பளை புள்ளை உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு தாரதில்ல. அல்லாஹு அக்பர். இதை விட கேடுகட்ட ஒரு ஜாஹிலியத் இல்ல. விளங்குதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாராவது ஒரு மனிதன் ஒரு முஸ்லிம் சகோதரனை பார்த்து காஃபிரே என்று அழைத்தால், கெட்டவனே என்று அழைத்தால், அந்த வார்த்தை என்ன செய்யுமாம்? வானத்தை நோக்கி அப்படி போகுமாம், வானத்தை நோக்கி அப்படி போகுமாம். அழைக்கப்பட்டவன் அந்த வார்த்தைக்கு தகுதியானவனாக இருந்தால் அவனை சென்றடையுமாம். அப்படி இல்லாட்டி என்ன நடக்கும் தெரியுமா? யாரு காஃபீர்னு கூப்பிட்டாரோ, யாரு ஃபாசிக்னு கூப்பிட்டாரோ அவரே தலையில வந்து விழுமாம். விளங்குதா ஜாஹிலியத்துக்கு விளக்கம்? ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? யாராவது ஒருவன் ஒரு முஸ்லிமை பார்த்து காஃபிரே என்று அழைத்தால் அந்த வார்த்தை அப்படி வானத்துக்கிட்ட போகுமாம். அழைக்கப்பட்டவர் இருக்கிறார் தானே, அவர் தகுதிண்டா அவருக்கு போகுமாம். இல்லண்டா யாரு அழைத்தாரோ அவர தலையிலே வந்து விழுமாம். இன்றைக்கு என்ன தெரியுமா நடப்பு? இன்றைக்கு என்ன தெரியுமா நடப்பு? ஏத்தாளையில போய் பாருங்க, இவ்வளவு காலமும் யாரு காஃபிரு காஃபிருண்டாரோ அவருக்கிட்ட இருந்து ஒருத்தர் பிரிஞ்சு போய் அமீராகிக்கிட்டு தண்ட அமீரை காஃபிராக்குறார். ஹதீஸ் எப்படி நடைமுறைப்படுத்தப்படுதுன்னு பாருங்க. இந்த ஜொப்பு தண்ட வேலையை செஞ்சுக்கிட்டு போகணும், அல்லாட வேலையை நாங்க செய்ய போக கூடாது. விளங்குதா? எனவே ஒரு காலத்தில் அமீராக இருந்து கொண்டு எனக்கு பையத்து செய்யாதவன் காவீர் காவீர் என்றார்கள். இந்த கிண தெரியுமா நடப்பு? அவருக்கு பையத்து செஞ்சிருந்த ஒரு முரீது அவரை விட்டு கலண்டு போய் நான் தான் அமீரு, அவர் வழிகேடு, அவர் காவீர்னு கொச்சிக்கிட்டு இருக்கிறார். இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒத்தனை பார்த்து காஃபிர் என்று சொல்றதுல கவனமா இருக்கணும், தகுதி இல்லையா அவன் சொன்னவன் தலையில வந்து விழுமுண்டாங்க. அடுத்தது என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பையத்தை பத்தி ஒரு செய்தி சொன்னாங்க. இன்றைக்கு இருக்கிற பையத்து கூட்டம் எல்லாம் ஜாஹிலியத்து கூட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? உலகம் அழியும் வரையில் முஸ்லிம்களுக்கு ஒரு ஜமாத் இருக்க வேண்டும், முஸ்லிம்களுக்கு ஒரு தலைவர் இருக்க வேண்டும், பையத்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். யாரு? இன்றைக்கு இருக்கிற ஜாஹிலியத்து பையத்து சமூகம்.
ஆனா ரசூலுல்லாஹ் ஒரு பையத்தை அனுமதிச்சாங்க தானே. அந்த ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லிட்டு போனாங்க? இந்த ஹதீஸ நல்லா விளங்கிக்கோங்க. இந்த ஹதீஸ்ல தான் கையாடல் பண்ணி விளையாடி மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன ஹதீது? ஹுதைஃபத்து இப்னுல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபத்து இப்னுல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு நபிகளார்ட்ட வந்தாங்க. அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் ஜாஹிலியத்திலும் ஷர்ரிலும் இருந்தோம். ஜாஹிலியத்துண்டா குஃப்ரு, ஷர்ருண்டா கெடுதி, அதில இருந்தோம். அல்லாஹ் எங்களுக்கு இஸ்லாத்தை காட்டி தந்தான். திருப்பியும் அந்த நலவுக்கு பின்னால் கெடுதி வருமா? ஓ வரும். அந்த கெடுதிக்கு பின்னால் நலவு வருமா என்று கேட்ட பொழுது நலவு வரும், ஆனால் நலவிலே கலங்கள் இருக்கும் என்று சொன்னார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, திருப்பி கேட்கிறார், அப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது ஹதீஸ்ல வார்த்தை எப்படி தெரியுமா வருது? நபிகளார் சொன்னார்கள், தல்சம் ஜமாஅத்தல் முஸ்லிமீன வைமாமஹும். நபிகளார் சொன்னாங்க, நீ முஸ்லிம்களுடைய தலைவரையும் முஸ்லிம்களுடைய கூட்டமைப்பையும் இறுக்கி பிடித்துக் கொள். இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? முஸ்லிம்களுக்கு பிரச்சனை வந்தா முஸ்லிம்கள் எங்க தெரியுமா போகணும்? முஸ்லிம்களுடைய தலைவரையும் ஜமாஅத்தையும் நோக்கி போகணுமா? இந்த கேள்வியோட முடிஞ்சிருந்தா கியாமத்து வரைக்கும் தலைவரும் கட்டாயம், ஜமாத்தும் கட்டாயம். அடுத்த கேள்வி என்ன தெரியுமா கேட்டாங்க ஹுசைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வின் தூதரே, முஸ்லிம்களுக்கு என்ற ஒரு தலைவர், முஸ்லிம்களுக்கு என்ற ஒரு கூட்டமைப்பு இல்லை என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இன்றைக்கு இருக்கிற ஜாஹிலியத்து பையத் என்ன தெரியுமா சொல்லுது? இல்ல, அமீர் இல்லாத ஒரு காலம் வரையலா, பையத் இல்லாத ஒரு காலம் வரையலான்னு சொல்லுது இன்றைக்கு இருக்கிற ஜாஹிலியத்து. நபிகளார் என்ன தெரியுமா சொன்னாங்க? அந்த கேள்வி எந்த கேள்வி? முஸ்லிம்களுக்கு ஒரு தலைவர், முஸ்லிம்களுக்கு ஒரு ஜமாத் இல்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? நபிகளார் சொன்னார்கள், முஸ்லிம்களுக்கு ஜமாத்தும் இல்லையா, முஸ்லிம்களுக்கு தலைவரும் இல்லையா, நீ எல்லா கூட்டங்களையும் பிரிந்து போய் ஒரு மரத்தின் வேரை கடித்துக் கொண்டாவது உன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள் என்று சொன்னார்கள். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நபிகளார் சொன்னது என்ன? முஸ்லிம்களுக்கு ஒரு தலைவர், முஸ்லிம்களுக்கு ஒரு ஜமாஅத்து இல்லை என்று சொன்னால் எல்லா கூட்டங்களையும் விட்டு ஒதுங்கி சென்று ஈமானை பாதுகாத்துக் கொள் என்று தான் சொன்னார்களே தவிர ஒதுங்கி போய் இமாமையும் ஜமாத்தையும் தேடு என்று சொல்லல. ஒதுங்கி போய் இமாமையும் ஜமாத்தையும் தேடு என்று சொல்லல. நாங்க விரும்பின 10 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒருத்தரை தலைவராக்கிக்கிட்டு இவர் தான் அமீரு, இவருக்கு பையத்து செய்யாட்டி செய்யாதவனெல்லாம் காஃபிர் என்று சொல்றதுக்கு ரசூலுல்லாஹ் இமாம் தேடு என்று சொல்லல, ஜமாத்து தேடு என்று சொல்லல. இமாமும் ஜமாத்தும் இல்லை என்றால் ஒதுங்கி போய் ஈமான பாதுகார் என்று சொன்னாங்க. இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு ஜமாத் இருக்குதா?
முஸ்லிம்களுக்கு இமாமத் இருக்குதா? இல்லை சகோதரர்களே. உஸ்மானிய கிலாபத்தின் முடிவோடு முஸ்லிம்களின் தலைமைத்துவத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. முஸ்லிமிலே வருகிற ஹதீஸில் நபிகளார் சொன்னார்கள், நபிமார்களுக்கு பின்னால் இந்த நுபுவத்து என்பது ஹலீஃபாக்களின் மூலம் கடத்தப்படும் என்று சொன்னார்கள். என்னுடைய இந்த விடயம் 12 ஹலீஃபாக்கள் வரும் வரையில் தொடரும் என்று சொன்னார்கள். 12 ஹலீஃபாக்களோடு இஸ்லாமிய ஆட்சி முடிவடையும் என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நபிகளார் சொன்னார்கள் ஆட்சி முடிவடையும் என்று. இன்றைக்கு இருக்கிற போலி தலைவர்கள், ஜாஹிலியத்து தலைவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆட்சி ஹலீஃபா முடியலா, கியாமத்து வரைக்கும் இருக்கணுமா, கியாமத்து வரைக்கும் பையத்து செய்யணுமா. அடே, நபிகளார் ஹதீஸையே மறுத்து ஜாஹிலியத்து பேசிக் கொண்டிருக்கிற ஒரு சமூகம். எனவே புத்தளத்தில் வாழுகின்ற என்னுடைய இஸ்லாமிய உறவுகளே, ஈமானிய உறவுகளே, நவீன ஜாஹிலியத்தாக படமெடுத்திருக்கின்ற வளர்ந்து வருகின்ற மிகப்பெரிய ஒரு வழிகேடுதான் உமர் அலியுடைய பையத்து ஜமாத் என்பதை நானும் நீங்களும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொண்டு இந்த ஜாஹிலியத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த ஜாஹிலியத்தை தீர்த்து கட்ட வேண்டுமா? பையத்துண்டா என்னாண்டு கொஞ்சம் படிங்க. யாருக்கு பையத்து செய்ய வேண்டும் என்று படியுங்கள். பையத்துடைய காலம் எது, இன்றைக்கு பையத்து இருக்குதா என்பதை படியுங்கள். படித்து இந்த ஜாஹிலியத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க நானும் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். எனவே அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி நிறைய
கடைசிய.